கடவுள் நமக்கு தேவைப்படணும்னு வச்சுக்கலாம். அதனால தான் சொல்றேன், தயவுபடி மாணவர்களாச்சும் பொட்டை எடுங்க. அதுக்காக சாமி கும்பிடலாம்னு சொல்ல, அன்புதான் கடவுள் என்று சொன்னாலும், மனிதனுக்கு மனிதன் இடையே காட்டுகின்ற இரக்க உணர்விலே தான் கடவுள் இருக்கிறார் என்று சொன்னாலும், கள்ளமில்லாத உள்ளம் அதுதான் கடவுளின் இல்லம் என்று சொன்னாலும், அண்ணா சொன்னதைப் போல ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணலாம் என்று சொன்னாலும், அப்படிப்பட்ட கடவுள் மீது நமக்கு ஒன்றும் கோபம் இல்லை. வச்சுங்க, எனக்கு ஒன்றும் வேணாம்னு சொல்ல. ஆனால் நீங்களும் பொட்டு வச்சு சங்கியும் பொட்டு வச்சு நீங்களும் கயிறு கட்டி சங்கியும் கயிறு கட்டினா எவன் சங்கி எவன் ஆணும் தெரியாது. எனவேதான் சொல்றேன், சாமி கும்பிடுங்க. உங்களோட தாயாருக்கோ அப்பாவோ விபூதி வச்சுதான் வச்சுங்க, எல்லாம் குடிச்சிருங்க சாப்பிட்டு வச்சிருங்க. திமுக வேட்டி கட்ட உட்பட அரசியல் முடியும். கொள்கை இல்லாமல் போனால் அந்த அரசியல் கட்சி அழிந்துவிடும். அதை நோக்கி நடந்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி தான் அதிமுக, எடப்பாடி பழனிசாமி.
இன்னைக்கு இந்துக்கள் ஓட்டு இல்லாமல் இவங்க ஜெயிக்கலை, இந்துக்கள் தேவைப்படுறாங்க. ஆனால் ஜெயிச்சதுக்கு அப்புறம் இப்போ என்ன சொல்கிறாங்க, விபூதி வைக்காத, அந்த உங்கள் நம்பிக்கையான ஒரு கயிறு கையில் கால் கட்டாத, இதெல்லாம் இவங்க பேசுகிறாங்க. இதெல்லாம் இவங்க சொல்கிறதுக்கு இவங்க யார்? இவங்க வந்து துணிச்சல் இருந்ததுன்னா இதெல்லாம் வந்து இந்துக்கள் எங்களுக்கு ஓட்டே தேவையில்லை, இந்துக்கள் ஓட்டு போடாதீங்க, எங்களுக்கு மித்தவங்க ஓட்டு போதும் அப்படின்னு சொல்ல, தைரியமாக சொல்ல. இன்னைக்கு உங்களுக்கு திமுகவில் வந்து எவ்வளோ பேர் இந்துக்கள் இருக்காங்க, அதை சிந்திச்சு பார்த்தியா? அதை பற்றி யோசிக்காத இப்படி பேசுகிற, என்ன அர்த்தத்தில் பேசுகிறீங்க? இருந்து இந்துக்கள்னா இப்போ ஏமாளின்னு அர்த்தமா? இப்போ நெத்தியில் விபூதி வைக்காதன்னா இது நீ யார்? குறியிடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்? உன் மதத்தில் நீ பேசிக்க, எங்கள் மதத்தில் வந்து எங்களை ஏன் புண்படுத்துகிற? நீ புண்படுத்துறது ரொம்ப தப்பு. ஆனால் ரொம்ப நான் கண்டிக்கிறேன் ராஜாவை. ராஜா முதல்ல ராஜினாமா பண்ணிட்டு தேர்தலை சந்தி, இந்துக்கள் ஓட்டு எங்களுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு நில்லு நீ, அப்போ நீ சரியான ஆள். ஏன்னா இழிச்சவன் இந்துக்கள் தானே, இந்துக்களை தான் இவங்க ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இந்துக்கள் என்ன சொன்னாலும் கேட்குறாங்க, அதனால அப்படின்ற நினைப்பு. அது காலம் மாறிடுச்சு, இன்னைக்கு சிந்திக்கிறாங்க. காரணம் சொல்ல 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 இப்போ மக்கள் அவங்களே சிந்திக்கிறாங்க. திமுகவிலே பல பேர் வந்து என்கிட்ட சொல்லி நான் கேட்டிருக்கிறேன், இது மாதிரி ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க, இவங்க என்னங்க அர்த்தம், இந்த கட்சியிலே நான் இருக்க மாட்டாங்க அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. இந்துக்களை வந்து இவங்களே வந்து விரோதி ஆக்கிக்கிட்டு போகிறாங்க. இது வந்து சீக்கிரம் அவங்களே யானை தான் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிட்ட மாதிரி இவங்க சீக்கிரம் போட்டுக்குவாங்க. இதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஓட்டு இந்துக்களை வச்சு வாங்குறாங்க, இந்துக்களை கையில் காலில் வந்து பண்ணிக்கிறாங்க. அதன் பிறகு இந்துக்களை தான் திட்டிகிட்டு உக்காந்துருக்காங்க. ஏன்னா அந்த இவங்களை ஏமாந்து போய் திருப்பி திருப்பி ஓட்டு போடுறாங்கல்ல. இன்றைக்கி சதவீதம் குறைஞ்சி போச்சு. வர 26ல் இவர் இதையே தொடர்ந்து பண்ணாங்கன்னா உங்களுக்கு ஓட்டே சரியாக வராது. இந்துக்கள் ஓட்டு இவருக்கு அப்படியே எகென்ஸ்டாக மாறிடும். இதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. இவங்களுக்கு பயம், மித்த மதத்து மேலே அவனுக்கு பயம். எங்கே முஸ்லீமை கண்டித்து சொல்லிவிட்டு அவங்க விட்டுட்டு போயிடுவாங்களோ, கிறிஸ்டினை சொல்லிவிட்டு அவங்க விட்டுட்டு போயிடுவாங்களோ, நமக்கு ஓட்டு சதவீதம் குறைஞ்சிடுமோ அப்படிங்கிற பயத்தில் அவங்கள தட்டி கொடுத்து அப்படியே அவங்கள ஆதரவுப்படுத்துறதுக்காக இந்துக்களை வந்து புண்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. யோக்கியமாக இருந்தாங்க எங்களுக்கு இந்துக்கள் ஓட்டே வேணான்னு சொல்லிட்டு வாங்க. இந்துக்களை திட்டு இல்லை, அப்புறம் ஏன் ஓட்டு கேட்க வரேன் நீ இந்துக்கள்கிட்ட? தயவு செஞ்சு இந்துக்கள் எங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, எங்ககிட்ட இருக்கிறவங்க மட்டுமே போதும், நாங்கள் பார்த்துக்கணும் நீ சொல்லிட்டு போ. சொல்லுவியா நீ? சொல்ல மாட்டேன். ஏன்னா இழிச்ச வாங்கி தானே இந்துக்கள்லாம்.
ahrasa ஒரு கோமாளி சார். அந்த ஆள் பேசுறதெல்லாம் சீரியஸாகவே எடுத்துக்க கூடாது. ஏன்னா அந்த ஆள் 2Gலேருந்து ஏதாவது திசை திருப்புறதுக்கே தான் அந்த ஆள் வேலை. இப்போ டிஎம்கேக்கு மேலே எவ்வளவோ ஆன்டி இன்கம்பன்சி, எல்லாரும் பப்ளிக் முழுக்க டோட்டலி எகன்ஸ்ட் டிஎம்கே. அதை எப்படிடா திசை திருப்புறதுன்னு பார்த்தான். உள்ளே இருக்கிறவன் நெத்திக்கிட்டுக்காத, பேண்ட்டு போட்டுக்காத, சட்டை போட்டுக்காத, இது எதையாவது ஓரின்னு இருப்பான் சார். அவனோட பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்டாவே எடுத்துக்கூடாது. அவன் சரியான டுபாக்கூர். என்ன செய்யறது சொல்லுங்க? நமக்கு இந்துக்களுக்கு ஒத்துமை இல்லை சார். இந்துக்கள்கிட்ட ஒரு ஒத்துமை இருந்ததுன்னா இந்த மாதிரி எல்லாம் பேசுறதுன்னா உடனே துள்ளி கொதிச்சு எழ வேண்டாமா? இன்னைக்கு வந்துட்டு நம்மள்ட்ட அந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவிட்டியே இல்லையே. எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏதோ பைத்தியக்காரன் உளறான், ஏதோ உளறிட்டு போட்டோம். அவங்களுக்கு மனசுக்குள்ள இருக்கும், வெளியே சொல்ல மாட்டாங்களே ஒழிய மனசுக்குள்ள இருக்கும். அவன் ஒரு பைத்தியக்காரன். அதெல்லாம் நம்ம ஒன்றும் சீரியஸாக எடுத்துக்க வேண்டியதில்லை. அவனை இக்னோர் பண்ணுறது பெட்டர். நம்ம ஒத்துமையாக இருந்துட்டோம்னா ஒரு ரூபாய் ஒன்றுமே பண்ண முடியாது சார். இந்த மாதிரி நாய்களெல்லாம் எல்லாம் காலில் விழுந்துரும் சார். உங்கள் காலில் வந்து விழும். ஐயா தெரியாமல் சொல்லிட்டேன் ஐயா, மன்னிச்சிடுங்க ஐயா, மன்னிச்சிடுங்க ஐயா, மன்னிச்சிடுங்க ஐயா, நான் சொல்ல ஐயா அதம்மா. இதே குள்ளாய போடாமல் நீ வான்னு சொல்ல முடியுமா? நெத்திக்கிட்டுக்காம வான்றான். என்ன நெத்திக்கிட்டுக்காத, இதை காமிக்காத, அதை காமிக்காத, நம்ம கழகத்தை உடச்ச கரவேஷ்டி பட்ட இதை பண்ணாதேங்கண்ணா. அதே நீ சிலுவை போடாம வாடா, குள்ள வைக்காம வாடான்னு அவங்கள இருக்கிற உறுப்பினர்ல இந்துக்கள் இது கிறிஸ்டின்ஸையோ முஸ்லீம்ஸையோ சொல்லுவானா? அதுக்கெல்லாம் தைரியமே கிடையாது சார். எல்லாம் சரியான பச்சை வந்தீங்க பயந்தாங்குள்ளிங்க சார். நம்ம கொஞ்சம் யுனைடெடாக ஸ்ட்ராங்காக இருந்தோம்னா இவங்களெல்லாம் ஓட ஓட விரட்டலாம். அதான் சம்மன் சப்ஸ்டன்ஸ். மும்மொழி கொள்கை, இந்த ஹிந்தி எதிர்ப்புன்னு, அது மும்மொழி கொள்கை எங்க ஹிந்திங்கிறான்? ஏதாவது உளரணும்னு இதை நம்புறதுக்குன்னு ஒரு கோஷ்டி இருக்கு. இதை இப்ப எல்லாத்தையும் போட்டு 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 உடைச்சிட்டு வர்றாரு அண்ணாமலை. ஒண்ணுமே வாயே திறக்க முடியறது இல்லை. இன்னைக்கு எதுக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு அண்ணாமலை மாதிரி 10 அண்ணாமலை இருந்தாங்கன்னா ஒரு ரூபாய் ஒண்ணுமே பண்ண முடியாது சார். அவர் ஒன் மேன் ஷோ மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு அவர் தான் பண்ண போறாரு. தலைவர் மாத்தங்கத்தம்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாம் ஏதாவது ரூமர், இந்த எல்லாம் இந்த மாதிரி பொறாம பிடிச்ச பசங்கள்லாம் இருக்காங்க பாருங்க. இந்த ஏடிஎம்கேல எல்லாம் பைத்தியங்கள், எல்லாம் கோமாளிகள்லாம் பேசிட்டு கிடக்கும். ஆனால் ultimately Annamalai is going to be the leader, I is going to be the head of BJP in Tamil Nadu. அவ்வளோதான் கணக்கு. ஆமாம், ஏன்னா அவனால் ஒன்றுமே பேச முடியாதுங்க. அவன் என்ன பேசினாங்கிறதெல்லாம் கிளியராக தெரியும். ஏன் நீ இப்படி பேசியேன்னு நீ கவுண்டர் பண்ணோம்னா, நான் அப்படியே பேசல, அது அப்படியே கம்ப்ளீட்டாக திசை திருப்பிட்டாங்க, அதுக்கு வேற கானோட்டு என்னோட வார்த்தைக்கே வேற மீனிங் கொடுத்துட்டாங்க அம்மா. என்ன வேற என்ன பண்ணுவானுங்க சொல்லுங்க? நம்பர் 1 ஃப்ராடு சார். ஏன்னா நமக்குள்ள யூனிட்டி இல்லைன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு எல்லாரும் அப்படிதான் இருப்பாங்க. எல்லாம் திருட்டு பசங்க தான். இன்னைக்கு டிஎம்கே ஆன்டி இன்கம்பன்சி, இன்னைக்கு பாப்புலாரிட்டி ஓட்டணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லோவஸ்ட் டிஎம்கே தான். அதுவும் இல்லாமல் டைனாஸ்டிக் ரூல் சார் அது. அப்பா அப்பா அப்பனுக்கு அப்பா, அப்பனுக்கு புள்ள, அப்பனுக்கு புள்ள, அப்பா, இதே தானே. வேற யார் இருக்காங்க சொல்லுங்க? வேற இந்த டிஎம்கே விட்டா எப்படின்னா யார் இருக்காங்க? நாளைக்கு எவன் வர முடியும் டிஎம்கேல தலைவரா? இந்த பேசுறானே இவ்வளவு இந்த ராசா எல்லாம் வர முடியுமா? அதாவது என்ன ஏதாவது பொசிஷன் வர சொல்லுங்க பார்ப்போம். ஒரு ரூபாய் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த துரம்லாம் எல்லாம் எல்லாம் காலில் விழணும் சார். நீ உதயநிதியோட பொசிஷன் என்ன?
கூத்தாடிங்கள் சார். இந்த கூத்தாடியை வச்சு என்னமோ வரலாங்கிறலாம்னு வச்சுட்டாங்க. ஒரு ரூபாய் ஒன்றும் பண்ண முடியாது. அதை ஒண்டி நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம யுனைடெடாக இருக்கணும். யுனைடெடாக இருந்தால் கண்டிப்பாக வெல்லலாம். பிஜேபி நெக்ஸ்ட் அமையணுங்கிறது நம்ம எல்லாரும் ஒரு நம்மளோட ஒரு ஓ மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம அதை அதுக்காக ஒர்க் பண்ண ஒழிய இந்த நாய்களை பேசுறதெல்லாம் பட்டு இதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸே கொடுக்கக்கூடாது சார். எனக்கு கேட்டீங்கன்னா.
அவர் ரொம்ப பெரிய அட்வொகேட்டு, பெரிய இவர் தான் பெரிய பெஸ்ட் பார்லிமெண்ட்டுன்னு அவருக்கு நினப்பு. இவர் வந்துட்டு பொட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு வேட்டி கூட கட்டக்கூடாதுன்னு சொல்லாமல அவங்க நிர்வாகிகளை பார்த்து சொல்லிட்டு அதில் வேட்டியெல்லாம் கழட்டி எறிங்களான்னு சொல்லிட்டு சொன்னார்னா அவர் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு இருக்காருன்னு அர்த்தம். பொட்டு மட்டும் வைக்க வேண்டாம், வேட்டி கட்டுங்கடா அப்படின்னா இவர் என்ன, இவர் ஃபஸ்ட்டு அந்த அந்த இடத்தையும் அந்த மீட்டிங்கில் அவர் வேட்டி கழட்டி காமிச்சிருந்தானே கரெக்டாக இருந்திருக்கும். அதை பண்ணாம விட்டாரு. அவர்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவர் பேசுறதெல்லாம் வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதான் வேற என்னங்க சொல்லுங்க. அவர்லாம் ஒரு மனுஷன் சொல்லிட்டு ஏங்க அவரெல்லாம் பற்றி கேட்டுட்டு இருக்கீங்க? அந்த ஆள் ஃபர்ஸ்ட் வந்து நான் இந்து இல்லைன்னு சொல்லிவிட்டு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். தைரியம் இருந்ததுன்னா நான் இந்து இல்லை, நான் வந்துட்டு இந்து கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்க வர சொல்லுங்க. அதை விட்டுட்டு எதுக்கு சைடில் அங்கேயும் இங்கேயும் குதிரை ஏறிட்டு இருக்காரு? அதுதான் நான் சொல்றது. நான் இந்து இல்லைன்னு ஃபர்ஸ்ட் சொல்ல சொல்லுங்க. அது நீங்கள் சொல்றது மாதிரி திருநீர் வச்சிங்க யாருமே எனக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லிட்டா அது கரெக்டாக இருக்கும். திருநீர் வச்சிங்க எனக்கு யாருமே ஓட்டு போட வேண்டாம் அப்படின்னு சொன்னார்னா அது வந்துட்டு அவர் கரெக்டான ஆள், இவர் வந்துட்டு இருக்கிற கொள்கையில் வந்துட்டு நிலையாக நிற்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். அன்னைக்கு மட்டும் கை காலை பிடிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. எம்எல்ஏ எம்பி எம்எல்ஏ ஆகி போய் உக்காந்துக்குவாங்க. அவன் போய் சம்பாதிப்பானுவா, கோடி கோடியாக சம்பாதிச்சுட்டு உக்காந்துட்டு இருப்பானுவோ. இவன் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டுட்டு இருக்கணும். முதல்ல அந்த ஆள் எது எது பெரிய அட்வொகேட் ராம் ஜெத்மலானி மாதிரி நினச்சிட்டு இருக்காப்புலங்க. அந்த ஆள் ஒன்றுமே கிடையாது. எப்படியோ கொண்டாந்து உட்கார வச்சுட்டாங்க, அவன் பேசிட்டு இருக்கான், அவ்வளோதான். 2G case வரப்போகுது, வந்ததுன்னா வந்து டெய்லி வந்துட்டு அட்டன் பண்ணணும். அங்கே போய் உக்காந்துக்கிட்டு அப்போ தெரியும் பொட்டு வைக்கிறதா வேண்டாமான்னு அப்போ தெரியும் அந்த ஆளுக்கு. முதல்ல அவங்க வீட்டில் முதல்ல போயிட்டு கோயிலுக்கு போக வேண்டாம், நீங்களாம் இந்து இல்லைம்மா, நீங்களாம் வந்து இந்துலாம் எங்கள் வீட்டுக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் முதல்ல சொல்ல சொல்லுங்கள். ஸ்டாலின் இருக்காருன்னா ஸ்டாலின் அவங்க வீட்டில் சொல்ல சொல்லுங்கள். ஹிந்துக்கெல்லாம் வந்துட்டு நான் இந்துக்கு எதிராக இருக்கிறோன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் முதல்ல டிக்ளேர் பண்ண சொல்லுங்கள் அவங்கள.
சொந்த கட்சியில கூட அவர் வந்து அடையாளப்படுத்த முடியாத நபராக இருக்கக்கூடியவர். அவர் சொன்ன கருத்துக்கு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சொன்னது அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, கட்சியினுடைய கருத்து ஆகாது அப்படின்னு சொல்லி மறுப்பு தெரிவிச்சிருக்கிறதுல இருந்து நாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க முடியுது. விளம்பரத்துக்காகவும் தன்னை வந்து ஒவ்வொரு முறையும் இது போல சர்ச்சையான கருத்துக்களை பேசுவதால மீடியாவினுடைய ஃபோக்கஸ் தனக்கு கிடைக்கின்ற வகையில் பேசுறதாக தான் நான் கருதுறேன். முதல்ல எல்லாம் அவர் ஏதாவது பேசினா நாங்களும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு அவர் மேலே கண்டிக்கிறது, அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்லாம் நாங்கள்லாம் சொல்லுவோம். இப்போ தான் எங்களுக்கு அது புரிஞ்சது. ஸோ ஒரு யூஸ்லெஸ், அவருடைய வார்த்தைக்கு மதிப்பற்றவர் அப்படிங்கிறது எங்களால் புரிஞ்சிக்க முடியுது. அவருடைய பேச்சு பொருட்படுத்தலை, அந்த கட்சியே பொருட்படுத்தலை. அத்திவரதர் தரிசனத்துக்கு அந்த பாஸ் வாங்கினது யாருன்னு பார்த்தா அதிகமாக திமுக காரங்க தான் வாங்கினாங்க. திமுகவை சார்ந்தவர்கள் தொடர்ந்து அவர்கள் கோவிலுக்கு செல்வதும், நெற்றி திருநீர் அணிந்து கொள்வதும், திருநாமம் அணிந்து கொள்வது, எல்லா வகையிலையுமே அவர்கள் வந்து ஆன்மீகவாதியாக தான் இருக்கிறார்கள். போலியாக அரசியலுக்காக அவர்கள் நாங்கள்லாம் வந்து மதவாதிகள் இல்லை, ஆன்மீகவாதிகள் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறது எல்லார் வீட்டிலையுமே வழிபாடு செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதனால் இதை நாங்கள் ஒரு பொருட்டாவே கருதலை. ஆனால் அந்த சொந்த கட்சியில் இருக்கிறவன் சிந்திச்சு பார்க்கணும். இவர் பேசுறது அத்தனையுமே சொந்த கட்சிக்காரனுங்களை அசிங்கப்படுத்துறது தான் இது. மானமுள்ள ஒரு திமுக காரனாக இருந்தால் திமுக காரன் தான் ahrasa மேலே கண்டனம் தெரிவிக்கணும். அதனால் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்க எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்போ இதெல்லாம் ஏதோ இது ஒரு அவருடைய வார்த்தையை நாங்கள் பொருட்படுத்தலை, அந்த வகையில் தான் நாங்கள் பார்க்குறோம். இன்றைய காலகட்டத்தில் ஹிந்துக்களை வந்து பேசினாதான் இவங்களுக்கு ஒரு பேசும் பொருள். இது வந்து அவங்களுடைய வழி வழியாக வந்தவங்க. ஈவே ராமசாமி நாயக்கரை தொட்டு, அண்ணாதுரை தொட்டு, கலைஞர் தொட்டு இவங்க அப்படியே தான் வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அனைவருக்கும் ஒன்றே ஒன்று தாங்க, ஹிந்துவை தொட்டால் மட்டும்தான் இவங்களுக்கு ஃபோக்கஸ் கிடைக்கும். அதே மாதிரி அரசியலில் பேசணும்னா நரேந்திர மோடியை பற்றி பேசினாதான் இவங்களுக்கு விளம்பரம் கிடைக்கும். ஸோ மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. மக்கள் வந்து தகுந்த நேரத்தில் அதை தகுந்த முறையில் அவங்களுக்கு பாடம் புகட்டுவார்கள். வரக்கூடிய 2026லையும் அதை நாம் பார்க்க போகிறோம். பாரத தேசத்தில் அதிகமான ஆலயங்கள் இருக்கக்கூடியது தமிழகம்தான். 63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள், 18 சித்தர்கள் கொண்ட அத்தனையும் சரி, தெய்வ புலவர்கள் அத்தனை பேருமே, ஐயன் வள்ளுவர் உட்பட நமக்கு கிடைச்ச தமிழகத்துக்கு கிடைச்ச பொக்கிஷம். துரதிர்ஷ்டம் இந்த திராவிட கட்சிகள். ஸோ இவர்களாலே இவர்கள் வீழ்வது நாம் கண்கூட பார்க்க போகிறோம். அதுதான் நான் சொல்லிக்கணும்.